வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம Financial planning பற்றி ரெகுலராக பேசிகிட்டே வரோம். இதில் நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, நீங்கள் இன்சூரன்ஸ் வாங்குங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கோல்டில் அலோகேட் பண்ணுங்கள், அசட் அலோகேஷன் பண்ணுங்கள், இதெல்லாம் கேட்குறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஆனால் நான் வாங்குற கம்மியான சம்பளத்தில் இது எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு மந்த்லி சேலரி வச்சு இதை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு முப்பது வயசு ஆகுது, அவங்களோட சம்பளம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தான் இருக்கு அப்படிங்கும்போது அவங்க எப்படியெல்லாம் Financial planning பண்ணலாம் சார்? குறிப்பா அவங்களோட Financial பிளானிங்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னவா இருக்கணும்?
ஸோ அதான் முக்கியமாக வந்து ரொம்ப மாறுபாடு கிடையாது. சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணால் போதும், ரைட்? லைக் ஜென்ரலாக பண்ணுற அதே பிரின்சிபல்ஸ் தான் இதுக்கும் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். ஒரு மைனர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அவ்வளோதான். ஸோ முக்கியமாக வந்து நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து டெஃபினட்டாக அவங்க ட்ராக் பண்ணணும். ஏன்னா அவங்க சம்பளமே முப்பதாயிரங்கும் போது ஸோ வந்து அவங்களுடைய செலவுகள், அத்தியாவசிய செலவுகள் என்ன, ஆடம்பர செலவுகள் என்ன, அந்த மாதிரி வந்து ட்ராக் பண்ணாக்க தான் வந்து நம்மளால் வந்து லீக்கேஜஸ் ஏதாவது இருக்கா, லைக் கரெக்டான செலவுகள் தான் நடக்குதாங்கிறத வந்து நம்மளால் அறிஞ்சிக்க முடியும். அது வந்து ஒரு முக்கியமான ஸ்டெப் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்காவது ஒரு ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒரு மூணு மாதம் எக்ஸ்பென்சஸ் வந்து, அதாவது வந்து இங்கே வந்து நம்ம வேணால் எடுத்துக்கலாம். லைக் ஒரு அத்தியாவசிய செலவுகளுக்கு அந்த ஸ்பெண்ட் ஒரு பதினஞ்சாயிரம் வச்சுங்களேன். இங்கே வந்து முப்பதாயிரம் அப்படிங்கிற போது வந்து நமக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்டாவது வந்து நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்டுக்கு வந்து நம்ம சேமித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரொடெக்ஷன், ஆக்சுவலாக ப்ரொடெக்ஷன் வந்து ஓகே வந்து கம்பெனியில் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னாக்க கொஞ்சம் மேபி வேணால் டிலே பண்ணலாம். அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு சேலரி இன்க்ரீஸ் பண்ணும்போது லைஃப் இன்சூரன்ஸ் வந்து நமக்கு டிபெண்டன்ஸ் யாரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு தேவையில்லை, ரைட்? அதுக்கப்புறம் வந்து நம்ம முக்கியமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட், ரைட்? சேவிங்ஸ் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து சதவீதமாவது ஆரம்பிக்கணும். இருபது பர்சன்ட் முடிஞ்சால் நல்ல விதம். அதை வச்சு வந்து நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஆரம்பிக்கிறது நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நம்ம முதலீடு வந்து இவ்வளோ முதலீடெல்லாம் நம்ம பேசுகிறோம், இதெல்லாம் முடித்த பிறகு ஆர் பேரலாகவே வந்து நம்ம ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது, அதுக்கு வந்து ஒரு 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 கோர்சஸ்க்கோ இல்லை வந்து சர்டிஃபிகேஷனுக்கோ வந்து நம்ம வந்து பணத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணோம்னா அதனுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சேலரி அதிகமாச்சுன்னா இன்னும் மேலே வந்து நம்மளால் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும், இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அவங்க இந்த மாதிரி குறைஞ்ச சம்பளம் வாங்குறவங்க வந்து Financial planning பண்ணுறதுல இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும்.
ஓகே, எமர்ஜென்சி ஃபண்ட், இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஓவர்வியூவாக ஒரு Financial பிளானிங்ல என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் இந்த ரெகுலராக அவங்களோட மந்த்லி பட்ஜெட் போடும்போது மேக்ஸிமம் தேர்ட்டி தௌசண்ட் தான் சேலரி அப்படிங்கும்போது அவங்களோட எக்ஸ்பென்சஸுக்கு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு எப்படி இதை அலோகேட் பண்ணலாம் சார்?
ஸோ இது வந்து மற்ற இதுக்கு பண்ணுற மாதிரியே தான் மற்ற இப்போ ஹையர் சேலரி வாங்கினாலும் அதே மாதிரி தான் வந்து நம்ம ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் நம்ம சொல்லுவோம், ரைட்? லைக் நம்ம வந்து ஐம்பது சதவீதம் வந்து அத்தியாவசிய செலவுகள், நம்ம வந்து பேசிக்கலாக வந்து வாடகையாக இருக்கலாம், க்ரோசரியாக இருக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள். ஒரு முப்பது சதவீதம் வந்து நமக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டு போகிறது, சினிமா பார்க்குறது, இந்த மாதிரியான செலவுகள். டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம வந்து savings, right? At least twenty percent முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்டாவது ஆரம்பிச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டாவது நம்ம வந்து பண்ணணும். இந்த மாதிரி வந்து நம்ம இதுக்குள்ளார நம்ம வந்து அடக்குனா தான் வந்து நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியும். அதை வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாக்க இந்த பர்டிகுலர் ட்ராக் பண்ணி இதை வந்து நம்ம இந்த பர்சன்டேஜில் வந்து நம்மளால் அடக்க முடியலனாக்க நம்ம வந்து ஃபர்தராக வந்து ஒரு கிரெடிட் கார்டில் வந்து ஃபர்தரான லோன் மாதிரி போயிட்டே இருக்கும். ப்ளஸ் வந்து ஆர் பர்சனல் லோன் எடுக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். ஸோ அதனால் இதுக்குள்ளார வந்து நம்ம அடக்கிறது வந்து நல்லதாக இருக்கும்.
அடுத்தது எமர்ஜென்சி ஃபண்டை பில்ட் பண்ணுறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு சொன்னீங்க. எமர்ஜென்சி ஃபண்டை நான் பில்ட் பண்ணும்போது ஒரு பேச்சுலராக இருக்கேன், எனக்காக டிபெண்டன்ஸ் யாருமே இல்லை, நான் சம்பாதிக்கிறேன், என்ன நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க அதை எப்படி பிளான் பண்ணணும்? குறிப்பாக இந்த மாதிரி லோ இன்கம் கேட்டகரியில் இருக்கிறவங்க எவ்வளோ எப்படி கால்குலேட் பண்ணி இந்த எமர்ஜென்சி ஃபண்டை சேர்க்கணும் சார்?
ஸோ அதுதான் வந்து இங்கே என்னென்னாக்க அவங்களுடைய you know சேலரியே வந்து கம்மியாக இருக்கும்போது, ஸோ முப்பதாயிரம் வாங்குறாங்க அப்படிங்கும்போது வந்து பதினஞ்சாயிரம், ஐம்பது சதவீதம் வந்து பதினஞ்சாயிரம் வந்து அவங்க அத்தியாவசிய செலவு ஆக்சுவலாக. ஸோ அதை நம்ம எடுத்துக்கிட்டால போதும், என்டையர் எக்ஸ்பென்சஸ் தேவையில்லை. ஏன்னா இதுக்கான இதை வந்து எமர்ஜென்சி ஃபண்டு இது into three months at least minimum வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ninety thousand, six months into fifteen thousand வந்து நைன்ட்டி தௌசண்ட். ஸோ இந்த முப்பதாயிரத்துக்கு கம்மியாகவும் இருக்கிறது வந்து நமக்கு கெடுதல். ஏன்னா வந்து இந்த இந்த நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கம்மியாக இருக்கிறதும் நமக்கு கெடுதல். ஏன்னா வந்து நமக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு போகுது, ஒரு எமர்ஜென்சி செலவு வருதுன்னா ஹேண்டில் பண்ண முடியாது. அதே இது வந்து நம்ம தொண்ணூறாயிரத்துக்கு மேலேயும் இதில் வந்து போட்டு வச்சுருந்தோம்னாக்கா நம்ம வந்து க்ரோத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து விட்டுட்டு நம்ம வந்து எமர்ஜென்சிலேயே வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு எஃப்டியோ இல்லை லிக்விட் ஃபண்டோ இந்த மாதிரி வந்து நம்ம இம்மீடியட்டாக லிக்விடிட்டி ஆகிற மாதிரி அதில் வச்சுருப்போம் நம்ம. அதனால நம்ம வந்து ஒரு மாதிரி ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் ரேஞ்சில் கம்மியாகவும் இல்லாமல் கூடவும் இல்லாமல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம வந்து சேஃபாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும் இதை.
ஓகே, எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ணதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப்பில் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி யோசிக்கும் போது பெரும்பாலும் இந்த தேர்ட்டி தௌசண்ட் ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்னா உடனடியாக அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கும்? ஒரு நான் ஒரு மொபைல் வாங்கணும், இல்லை வீடு வாங்குறதுக்காக டவுன் பேமெண்ட்டுக்கு காசு சேர்க்கறது, இல்லை குழந்தைங்களை வந்து கொஞ்சம் பெட்டரான ஸ்கூலில் அவங்களால முடிஞ்சதை விட பெட்டரான ஸ்கூலில் படிக்க வைக்கிறது, இப்படின்னு அவங்களுக்கு நியர் டேர்மில் என்ன இருக்கோ அதுக்கு தான் அதிகமாக சேவ் பண்ணுறதோ இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறதோ பார்க்குறோம். மேக்ஸிமம் இந்த இன்கம் ரேஞ்சில் இருக்கிறவங்க ரிட்டையர்மெண்ட் பற்றி பெருசாக கன்சிடர் பண்ணுறதோ இல்லை அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறதோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கோல்ஸை எப்படி நம்ம டைவர்சிஃபை பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்? என்னென்ன கோல்ஸ்லாம் கட்டாயம் ஒருத்தவங்க ஞாபகம் வச்சு அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும் சார்?
ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பது சம்பளமும் வந்து முப்பதாயிரம் ப்ளஸ் ஏஜும் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நிறைய கோல்ஸ் வந்து நமக்கு இருக்கும். லைக் வந்து வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி மொபைல் ஃபோன் வாங்குறதா இருக்கலாம், நீண்ட கால இது மாதிரி மேரேஜ், சில்ட்ரன்ஸ் மேரேஜாக இருக்கலாம், இல்லை ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா, இப்போ வந்து நம்ம சொன்னோம் இருபது பர்சன்டாவது அட்லீஸ்ட் வந்து அவங்க வந்து சேமித்து அதை முதலீடு பண்ணாங்கன்னாக்கா கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு, அது வந்து நம்ம இந்த எமர்ஜென்சி ஃபண்டெல்லாம் முடித்த பிறகு வந்து நம்ம என்ன பண்ணலான்னாக்கா ஒரு ஆறாயிரம் சொல்கிறோம். நம்ம வந்து இருபது சதவீதங்கிறது முப்பதாயிரத்தில் ஒரு ஆறாயிரம் ரைட். நம்ம வந்து ஒரு ஒரு மூணாயிரம் வந்து ஒரு குறுகிய நடுத்தர கால முதலீடாக வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அது வந்து நம்ம இந்த கோலுக்குன்னு நம்ம பண்ண வேண்டிய தேவையில்லை. ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு வருஷ கா வருடத்துக்கான தேவைகளை வந்து நம்ம ஒரு மூணாயிரம் வந்து மேபி அதுக்கு அலோகேட் பண்ணிக்கிட்டோன்னா, அது ஒரு ஒரு ஹைப்ரிட் ஃபண்டு மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோன்னா ஒரு ஒரு எட்டுலேருந்து பத்து சதவீதத்துக்கு நமக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதை நம்ம வந்து எளிதாக எடுக்கிற மாதிரியும் இருக்கும். நம்ம பாக்கி மூணாயிரத்தை வந்து நம்ம வந்து ஒரு லாங்கர் டேர்ம் ரிக்குவயர்மெண்ட், அது வந்து ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு பசங்களுடைய கல்யாணமாக இருக்கலாம், நம்ம வந்து அதை நம்ம வந்து போட்டு வச்சோம்னாக்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் வந்து நம்ம போடுறோம் ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்படிங்கிற பட்சத்தில் பன்னெண்டு சதவீதம் வந்து வட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க அதை நம்ம வந்து ஒரு கோடி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலாக அது நமக்கே தெரியாமல் ஒரு மூணாயிரம் நம்ம போட்டால் கூட வந்து நம்ம முப்பது வருஷத்தில் வந்து ஒரு கோடி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு பீரியட் தான் முக்கியம். அமௌண்ட் வந்து ஓகே நம்ம வந்து கம்மியாக இருக்குது, அதனால வந்து நம்ம இன்னும் நிறையா ஏர்ன் பண்ண பிறகு ஆர் நிறையா சேவ் பண்ண பிறகு முதலீடு பண்ணலான்னு வெயிட் பண்ணவே வேண்டாம். ஸோ எவ்வளோ அளவு குவான்டிட்டி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோங்கிறது முக்கியம் கிடையாது. ஆர் எவ்வளோ இன் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது முக்கியம் கிடையாது. எவ்வளோ காலம் வந்து நம்மளுடைய முதலீடு இருக்குங்கிறது தான் வந்து நிர்ணயிக்கும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு மூணாயிரம் வந்து இந்த மாதிரி போட்டோன்னா ஒரு முப்பது வருஷம் கழிச்சு ஒரு ஒரு கோடி கிடைக்கும். இன்னும் ஒரு மூணாயிரத்தை வந்து ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு வருட கால ஒரு பத்து பர்சன்ட் ரிட்டர்னில் நம்ம வந்து ஹைப்ரிட் ஃபண்டு மாதிரி போட்டு வச்சோன்னாக்க ஒரு ஆறு ஏழு லட்சம் அட்லீஸ்ட் நமக்கு கிடைக்கும். அது டவுன் பேமெண்ட்டுக்காக யூஸ் பண்ணலாம், வேறு வேறு ஏதாவது கோல்ஸ்க்காக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஆறாயிரம் கம்மியான அமௌண்ட்டுன்னு யோசிக்காமல் அதை நம்ம பிரித்து இந்த மாதிரி நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நீண்ட காலத்துக்கும் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்க சேலரி அடுத்தடுத்த இயரில் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம இதை வந்து கூட்டிக்கிட்டே போகலாம். நம்ம வந்து லைஃப் ஸ்டைலை இன்க்ரீஸ் பண்ணாமல் இந்த சேவிங்ஸை வந்து ஃபர்தராக நம்ம வந்து கூட்டிக்கிட்டே போனோன்னாக்க நம்மளுடைய mid term goals, short term goals, long term goals எல்லாத்தையுமே வந்து நம்மளால் டெஃபினட்டாக அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே, ஒரு சிக்ஸ் தௌசண்ட் நீங்கள் எடுத்து வச்சுட்டு எப்படி டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பாக இதில் நம்ம வந்து ஈக்விட்டியில் எக்ஸ்போஷர் கொடுக்குற இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேருக்கு பிகினர்ஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் இதில் தயக்கம் காட்டுவாங்க. நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போய் பணத்தை போடுறதா, நானே மாதம் கம்மியாக தான் சம்பாதிக்கிறேன், கம்மியாக தான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அந்த பணத்தையும் எடுத்து போய் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுறதா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அப்படி பிகினராக இருக்கிறவங்க என்னென்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்லலாம் அவங்க வந்து எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே முதலீடு செய்கிறாங்க அப்படின்னாலும் கூட என்னென்ன ஃபண்ட்ஸ் எல்லாம் அவங்க ட்ரை பண்ணலாம்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பிஎஃப், ஓகே, அவங்க வேலை பார்க்குற இடத்துலையே வந்து ஒரு விதமான பிஎஃப் ஒரு முதலீடு வந்து ஒன்று இருக்குது. இதை தவிர வந்து அவங்க வந்து அந்த குறுகிய காலத்துக்காக சொன்ன மாதிரி இந்த எமர்ஜென்சி ஃபண்டு, இந்த எஃப்டி, லிக்விட் ஃபண்டு, இல்லை வந்து you know short term debt fund, இந்த மாதிரி ஒரு குறுகிய கால தேவைக்கு வந்து நம்ம வந்து அது ஒரு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அது தவிர நம்ம க்ரோத்துக்காக வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டில் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அது வந்து ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டு மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு ஃப்ளெக்ஸி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட், இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு இதில் அவங்க வந்து ஆரம்பித்தாங்கனாக்க அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆர இந்த பிஎஃப், இந்த டெட் ஃபண்ட்லாம் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். இந்த ஈக்விட்டி ஃபண்டு ஒரு நிஃப்டி ஃபிஃப்டியோ ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போ ஒரு க்ரோத்தை கொடுக்கும். ஸோ அது மாதிரி ரெண்டுத்தையும் நம்ம கலந்து மேனேஜ் பண்ணோன்னாக்க, இந்த மாதிரியான முதலீடுகளை வந்து கலந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோன்னாக்க நம்ம வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம கோல்ஸ் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ண முடியும்.
குறிப்பாக நம்ம கொஞ்சம் தேர்ட்டி தௌசண்ட் சேலரி ரேஞ்சில் இருக்கிறவங்கள பற்றி பேசிட்டு இருக்கிறதுனால ஒரு மாதம் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா செலவு வந்துருச்சாலும் அவங்க முதல்ல கட் பண்ணுறது அவங்களோட சேவிங்ஸோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். திடீர்னு ஒரு பைக் ரிப்பேர் ஆயிருச்சு, ஒரு செலவு பண்ணணும், இல்லை வேற ஏதாவது எதிர்பார்க்காத செலவு வந்துருச்சு அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் தான் கட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற கம்மி சம்பளத்தில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் அவங்களோட லைஃப் ஸ்டைல் நீட்ஸ் இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி எப்படி மேனேஜ் பண்ணலாம் சார்?
ஸோ அதுதான் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஏற்கனவே அந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் பண்ண மாதிரி என்ன பண்ணோம்னாக்கா ஆரம்பத்துலேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரூல் போட்டுடணும். நம்ம வந்து நம்ம வந்து பத்து இருபது சதவீதத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்ம சேலரி வந்த உடனே வந்து அதை மூவ் பண்ணிடணும். மூவ் பண்ணிவிட்டு நம்ம ரிமைனிங் அத்தியாவசிய அத்தியாவசிய செலவை போக பாக்கி உள்ளதை வந்து நமக்கு தெரியும். பாக்கி உள்ளது வந்து இவ்வளோ தான் வந்து நம்ம ஆடம்பர செலவுகள்னு வரும்போது நம்ம வந்து அதை தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னாக்கா இதுக்கு மேலே நம்மளால் செலவு பண்ண முடியாது, ஒரு பற்றாக்குறை, ஒரு ஸ்டாப்பேஜ் வந்துடும். ஸோ அதனால வந்து அதனால வந்து நமக்கு வந்து அதுக்கு மேலே நம்மளால் செலவும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து இதுலேயே அத்தியாவசிய செலவுலேயே வந்து நம்ம இந்த எலக்ட்ரிசிட்டி பில்லோ இல்லை வாட்டர் பில்லோ என்ன எல்லாத்தையுமே வந்து எதெல்லாம் வந்து ஃபோன் பில்லு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பண்ண முடிஞ்சதுன்னா மந்த் பிகினிங்லேயே வந்து இதெல்லாம் வந்து ஹேண்டில் ஆகிடும். அதே சமயத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு ஃபன்னுக்காக ஆர் நம்ம வந்து என்டர்டெயின்மெண்ட்காகவும் கொஞ்சம் அமௌண்ட் வந்து அதில் பாக்கி இருக்கும். ஒரு எமர்ஜென்சி வந்தாலும் நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்ட்லேருந்து எடுத்துக்கலாம், ஒரு மேஜர் எமர்ஜென்சி இல்லைனாலும் நம்ம வந்து ஆடம்பர செலவில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேலன்ஸ்டாக வந்து நம்மளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும்.
இப்போ நம்ம வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறவங்க மாதம் சிக்ஸ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதில் எப்படி டைவர்சிஃபை பண்ணுறது அப்படின்னு பேசுகிறோம். எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நம்ம லைஃப்பில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜாஸ்தி பண்ணலாம், இல்லைன்னா கோல்டுலேயோ மற்ற அசட்ஸ்லேயோ இருக்கிற என்னோட டைவர்சிஃபிகேஷனை அதிகப்படுத்தலாம் அப்படின்னு இந்த ஸ்டெப்பை அவங்க எப்போ எடுக்கணும் சார்?
ஸோ ஆரம்பத்தில் வந்து நம்ம சொல்கிற மாதிரி முதல்ல வந்து இனிஷியல் மந்த்ஸ்லலாம் வந்து முதல்ல நம்ம எமர்ஜென்சி ஃபண்டுக்கான தேவைகளை வந்து நம்ம வந்து சேமித்து அதை வந்து பூர்த்தி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ், அவங்க வந்து தனியாக இருக்காங்க, டிபெண்டன்ஸ் இல்லைன்னா ஓகே பிரச்சனை இல்லை. இல்லைங்கிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து இன்சூரன்ஸ்க்கு வந்து நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை முடிக்கலாம். இந்த இந்த காலகட்டத்தை நம்ம முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்ததாக வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்போ வந்து நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து சேஃபாக வந்து நம்ம வந்து நீண்ட கால தேவைகளுக்கும் குறுகிய கால தேவைகளுக்கும் வந்து நம்ம வந்து இது வந்து ஒரு ஒரு மூணு வருஷத்துலேயே வந்து நம்மளால் வந்து ஒரு மாதிரி பேலன்ஸ்டாக வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். இதை வந்து ஒரு சீராக வந்து ஒரு ஆறாயிரத்தை வந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தாலே நம்ம வந்து ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து ஒரு ஒரு டிசிப்ளின் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம என்ன பண்ணலான்னாக்க ஒரு கோல்டில் வந்து ஒரு பத்து சதவிகிதம் கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் வாக்கில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோர்த் இயர் அந்த மாதிரி வந்து ஒரு கோல்டில் ஆட் பண்ணிக்கலாம். ஆர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி வேரியஸ் அதர் அசட் கிளாஸஸில் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்டெபிலிட்டியாக வந்து ஒரு நமக்கு ஒரு அஞ்சாறு லட்சம் வந்து ஒரு சேமிக்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் நமக்கு கிடச்சிடுது அப்படிங்கும்போது ஒரு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னாக்கா ஒரு நம்பிக்கை வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் ஸ்லோவாக வந்து இன்னும் டைவர்சிஃபை பண்ணி இன்னும் கொஞ்சம் அசட் கிளாஸஸையும் நம்மளால் வந்து ஆட் பண்ணிக்க முடியும்.
அஹ் இப்போ தேர்ட்டி இயர்ஸ்ல ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சந்திக்கிற பெரிய பிரச்சனை அவங்க சம்பளத்தை மீறி அவங்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அது பேசிக் நீட்ஸ்க்காக இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கடன்ல போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கடன் எல்லாம் மாட்டிக்காம இல்ல ஓவர் ஸ்பெண்டிங் பண்ணாம எப்படி அவங்களோட ஃபினான்ஸை ப்ராக்டிக்கலா பேலன்ஸ் பண்ண முடியும் சார்?
ஸோ அதான் நம்ம வந்து முக்கியமாக வந்து இதை நம்ம அந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் படி வந்து நம்ம மேனேஜ் மேனேஜ் பண்ணிவிட்டு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து இந்த மொபைல் ஃபோனு, இந்த ஆடம்பர செலவுகளுக்காக வந்து நம்ம வந்து கடன் வாங்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சிக்கோ இல்லை வந்து ஒரு எஜுகேஷன் அந்த மாதிரியான விஷயத்துக்கு வேணால் கடன் வாங்கிக்கலாமே தவிர நம்ம வந்து கடன்னு போய் அந்த வலையில் வந்து மாட்டிக்கிட்டோன்னா இந்த லோயர் இன்கமில் என்ன ஆகும்னாக்கா நம்ம வந்து அதுலேருந்து மீள்றது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதனால் ஈவன் கிரெடிட் கார்டு கூட வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக வந்து நம்ம யூஸ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த டியூ டேட்னாக்கா கரெக்டாக அதுக்குள்ளார ஃபுல்லத்தையும் கட்டுறது, ஆர் வந்து அதுக்கேற்ற செலவுகள் நமக்கு வந்து என்ன அமௌண்ட்டு வந்து நம்மளால் கட்ட முடியும்னு நமக்கு தோணுதோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து ஆர் கிரெடிட் கார்டில் செலவு பண்ணணும். ஆர் வந்து இல்லைனா கூட கிரெடிட் கார்டே வீட்டில் வச்சுட்டு பேசாமல் நம்ம வந்து என்ன பாக்கி இருக்கோ அந்த அளவுக்கான செலவுகள் நம்ம பண்ணால் கூட நம்ம அடுத்தடுத்த மாதத்தில் வந்து நமக்கு வந்து கழிக்காமல் நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியும் ஈஸியாக.
இப்போ நம்ம வந்து ஃபினான்ஷியல் பிளானிங்கோட நிறைய பார்ட்ஸ் எல்லாம் பேசணும். குறிப்பாக நம்ம இன்சூரன்ஸ் பற்றி பேசும்போது எனக்கு ஃபேமிலியில் வந்து டிபெண்டன்ஸ் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் என்னோட செலவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இன்சூரன்ஸ் கட்டாயம் தேவையா? என்னென்ன மாதிரியான இன்சூரன்ஸ் அவங்க எடுத்துக்கணும் சார்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்க இப்போ லைஃப் இன்சூரன்ஸ் வந்து அவங்களுக்கு டிபெண்டன்ஸ் இல்லைங்கிற பட்சத்தில், லைக் அப்பா அம்மாவோ இல்லை கல்யாணம் ஆகலை, மனைவி குழந்தைகள் இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். லைஃப் இன்சூரன்ஸ் வந்து அவசியம் கிடையாது. ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கொஞ்சம் தேவை. லைக் கம்பெனியில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அண்ட் நமக்கும் வந்து பணத்தில் வந்து மிச்சப்படுத்த முடியலங்கிற பட்சத்தில் வந்து நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் டிலே பண்ணலாம். ஆனால் வந்து நமக்கு வந்து ஒரு அதிகமாக கொஞ்சம் மணி இருந்ததுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இன்சூரன்ஸுக்கும் வந்து சப்சிக்வெண்ட் இயர்ஸில் வந்து நமக்கு சம்பளம் வரும்போது வேணால் வந்து நம்ம வந்து இன்சூரன்ஸ் வந்து ப்ரொடெக்ஷனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இது ரெண்டுமே வந்து ஹெல்த் ஆனால் முக்கியமான விஷயம் பார்த்துக்கணும். வந்து ஹெல்த்துக்கு வேணால் வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து நம்ம கம்பெனி வந்து ஒரு கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் தான் கொடுத்துருக்குனாக்கா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு டாப் அப் மாதிரி வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கிறது நம்ம பே அவுட்டும் கம்மியாக இருக்கும். அது இப்போ வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு த்ரீ லேக்ஸ் தான் கொடுக்குறாங்க, ஒரு ஃபைவ் லேக்ஸ் தான் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு இன்சூரன்ஸாக வந்து ஒரு டாப் அப் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் நம்ம டாப் அப்க்கு கட்ட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஒரு பெரிய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்தாலும் நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மற்றது வந்து லைக் ஆக்சிடென்டல் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. பட் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து முக்கியமானது வந்து ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கம்பெனியை தவிர வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து அட்ரஸ் பண்ணால் போதும். மற்றதெல்லாம் வந்து போக போக வந்து சேலரிஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக நம்ம குடும்பம் வளர வளர வந்து நம்ம வந்து அட்ரஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒருத்தங்க தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது, தேர்ட்டி தௌசண்ட் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அடுத்தது அவங்க மைல் ஸ்டோன்ஸாக என்னென்ன ஃபினான்ஷியல் டார்கெட்ஸ்லாம் வச்சுக்கணும் சார்? குறிப்பாக அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு, அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்படின்னா என்னென்ன ஃபினான்ஷியல் டார்கெட்ஸ்லாம் இருக்கணும்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மொதல் அஞ்சு வருஷங்கும்போது நம்ம வந்து அந்த பேசிக் இது எல்லாத்தையும் நம்ம ஃபினான்ஷியல் ஹெல்த் சொல்கிறோம்ல, அது எல்லாத்தையும் நம்ம வந்து அட்ரஸ் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு ஒரு ஒரு தேர்ட் இயர் ஃபோர்த் இயரில் வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து குறுகிய கால நீண்ட கால இலக்குகளுக்காக நம்ம வந்து இந்த டெட் ஃபண்டோ இந்த ஈக்விட்டி ஃபண்டில் வந்து நம்மளுடைய ஜேர்னி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். பண்ணியிருப்போங்கும்போது நம்ம சப்சிக்வெண்ட்டாக வந்து நம்ம தேர்ட் இயர் ஃபோர்த் இயர்லலாம் வந்து சேலரியும் வந்து நம்ம இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஆறாயிரம் நம்ம ஆரம்பத்தில் பேசினதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நம்மளால் வந்து சேமிக்க முடியும், முதலீடு பண்ண முடியும். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு வருட காலத்தில் வந்து நம்ம ஒரு ஒரு பத்து லட்சமாவது அட்லீஸ்ட் நம்மளால் வந்து ஒரு சேமிக்கிற அளவில் வந்து ஒரு முதலீடு ஒரு நமக்கு ரிட்டர்ன் வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ நமக்கு கிடச்சிருக்கும் ஆக்சுவலாக. அது வந்து பார்த்திங்கனாக்கா அது ஒரு ஒரு டவுன் பேமெண்ட்டுக்கோ ஒரு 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 அடித்தளமாக வந்து நமக்கு ஒரு அமையும். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து அடுத்த அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நம்ம கூட்டிக்கிட்டே போகணும். நம்ம லைஃப் ஸ்டைலை இன்க்ரீஸ் பண்ணாமல் நம்ம வந்து சேவிங்ஸை வந்து ஃபர்தராக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து நம்ம முதலீடு பண்ணோன்னாக்க நமக்கு அடுத்ததுக்கு ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இது அடுத்தது வரலாம். அந்த மாதிரியான தேவைகள் நமக்கு வரும். ஒரு ஆறு பசங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலில் வந்து சேர்க்க வேண்டியது, ஒரு அவங்களுடைய கல்யாணத்துக்கே வந்து கொஞ்சம் பணம் தேவைப்படுற மாதிரி வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து அதுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஷார்ட் டேர்மாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிற கார்பஸ்லேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பேரலாகவே வந்து லாங் டேர்முக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு அந்த டைம் பீரியட் வந்து நமக்கு இருக்கும்போது வந்து அதனுடைய நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஒரு மூணாயிரம் ரூபா போட்டால் கூட முப்பது வருஷம் பன்னெண்டு சதவீத இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஒரு ஒரு கோடி வருதுங்கிற மாதிரி நம்ம வந்து இதை கூட்டிக்கிட்டே போனோம்னாக்க இந்த லாங் டேர்ம் ஈக்விட்டி இதில் வந்து நம்ம முதலீடு பண்ண இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னாக்க, நம்ம வந்து ஏஜ் வந்து கம்மியாக இருக்குங்கும்போது, நம்ம அதில் வந்து நம்ம ஃபர்தராக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளுடைய கோல்ஸை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு.
ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் என்னெல்லாம் ஃபினான்ஷியல் பிளானிங்ல இன்க்ளூட் பண்ணணும், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you sir.
Thank you.